Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
படம் மஜா வந்ததுண்ணா. சென்டிமெண்ட் அது மட்டும் இல்லாம விடாமுயற்சிண்ணா. அதுல இந்த படத்துக்கு டைட்டில் விடாமுயற்சினே வச்சிருக்கலாம். அந்த யுவன் சங்கர் ராஜா பாட்டு செம்மையா இருந்ததுண்ணா. வெற்றிமாறன் என்ட்ரி சீன் எல்லாமே செம்மையா இருந்தது. படம் நல்லா இருந்ததுண்ணா. வேற லெவல் படம்.
வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
பிடிச்ச விஷயம்னா அவன் நடிப்பு. அவன் நடிக்கணும்னு ட்ரை பண்ணானா,
நடிக்க
ட்ரை பண்ணான். அதுவே அவனோட சக்சஸ்ஃபுல் தான்.
வேற
நல்லா இருந்தது படம்.
பாட்டெல்லாம் பிடிச்சிருக்கா?
வேற லெவல் நான் பாட்டு எல்லாமே.
ஃபைட்டு,
ஃபைட்டுனா எப்படி சொல்ற, ஃபைட் அவ்வளோ பெரிய இது இல்லை, பட் நல்லா இருந்தது படம். ஃபுல்லா வேற லெவல்ல இருந்ததுண்ணா. நல்லா இருந்தது.
ஹீரோயினை பத்தி சொல்லுங்க பிரதர். ஹீரோயினோட டான்ஸ்,
ஹீரோயின் நல்லா இருந்தது, பெட்டர்.
படம் எப்படி ரொம்ப நேரம் ஓடுற மாதிரி சொல்றாங்களா, அதை பத்தி உங்க
இல்ல, நான் டைம் போனதே தெரிலண்ணா.
போர் அடிக்கலையா?
போர்லாம் அடிக்கல, நல்லா இருந்தது படம். போனண்ணா.
நான் வேற லெவல் நான் படம்.
படம் எப்படி தம்பி இருந்தது?
வேற லெவல் நான் படம்.
சரி, என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது படத்துல, அது சொல்லுங்க.
என்ன என்ன விஷயம் பிடிச்சிருந்தது? ஒரு நல்ல கேள்வி. படம் எப்படி இருக்குன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட பயங்கரமா இருக்கு. எப்படி சொல்றது, நான் வேற மாதிரி இருக்கும்னு நினைச்சு வந்தேன். பட் நிறைய ட்விஸ்ட், ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்ட். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு ஹீரோயினி, செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஹீரோயினி, வேற லெவல்.
ஹீரோயினுக்காக படம் பார்க்க வந்தீங்களா?
ஹீரோக்காக படம் பார்க்க வந்தேன் நான். ஸ்டார் இல்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு ஹீரோயினி, செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஹீரோயினி.
அப்புறம் ஹீரோயினை பத்தி சொல்றீங்க.
சோ அதனால டிஃப்ரெண்டா இருக்குன்னு சொல்றேன்.
ப்ரோ படம் சூப்பர் ப்ரோ.
வேற லெவல். நான் ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட், படம் வேற லெவல் ஹிட்டு.
அந்த ட்விஸ்ட் நல்லா இருக்கா?
அது மட்டும் இல்ல, கேமரா ரோல் பண்ணாரு வெற்றிமாறன், அதான் வேற லெவல்.
ப்ரோ படம் சூப்பரா இருக்கு ப்ரோ. ஒன்னே ஒன்று சொல்லலாம், நாங்க எல்லாம் விஸ்காம் டீம் தான். எல்லாருக்குமே சினிமால ஒரு ஆசைன்னு சொல்லிட்டு கனவு நிறைய இருக்கு. இந்த படம் பார்த்து எங்களுக்கு எல்லாமே அது வந்து எங்களால முடியும். சில விஷயம் நம்மளாலே முடியாது இருக்கும் போது இந்த படம் பார்த்து எங்களாலே முடியும். உங்க இந்த மாதிரி சினிமா ஆசை எல்லாராலையும் முடியும். இந்த படம் பாருங்க, கண்டிப்பா வந்து பாருங்க. அதே மாதிரி ஒன் டேக் சீன் ஒன்று இருக்கு. அந்த சீனை பார்த்துட்டு சினிமா பிடிக்காத கூட சினிமா பிடிக்கும் ப்ரோ. அவ்வளவுதான். ஸ்டார் தான், ஸ்டார் தான்.